வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் அயோத்தியப்பட்டணம் மாசிநாயக்கன்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ தொட்டி மாரியம்மன், ஸ்ரீ அத்தனூர் அம்மன் நவகிரகங்கள் ஜீர்ணோதாரண புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். இந்த மகா கும்பாபிஷேகத்தில் ஸ்ரீ மகா கணபதி விமானம் மற்றும் மூலவருக்கு கும்பாபிஷேகம், நவகிரகங்கள் கும்பாபிஷேகம், ஸ்ரீ அத்தனூர் அம்மன் ஆலய விமானம் மற்றும் மூலவர் கும்பாபிஷேகம், ஸ்ரீ தொட்டிய மாரியம்மன் விமானம் மற்றும் மூலவர் கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், தசதானம், தச தரிசனம், தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு உணவு உண்டு மகிழ்ந்து சென்றனர்.